ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்துகிறேன். கவனிங்க, ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது தகவலில் வரைவாங்க, அலுமினியத்தில் வரைவாங்க, பித்தளையில் வரைவாங்க, கோல்டில் வரைவாங்க. அந்த ஸ்ரீ சக்கரத்தை வரைஞ்சி அதை கொண்டாந்து வீட்டில் பூஜை ரூம் வைப்பாங்க, வெளியே மாட்டி வைப்பாங்க. அதுக்கு டெய்லி பால், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பால் ஊற்றுவாங்க. ஸ்ரீ சக்கரம் இதோடைய இன்னொரு அம்சம் மகாமேரு, பிரபஞ்சத்தை இழுப்பது. இந்த ஸ்ரீ சக்கரம் மகாமேரு அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? பிரபஞ்ச சக்தி இழுக்கக்கூடியது, தேவையான கொடுக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் அரப்பணீஸ்வரர் அம்பாள் சன்னதி ஸ்ரீ சக்கரம் இருக்குது. நம்முடைய அபிராமி திருக்கடை அபிராமி அம்மன் காதில் ஸ்ரீ சக்கரத்தில் தொங்க விட்டுருக்காங்க. அதே மாதிரி திருவானைக்கால் அகிலேஸ்வரி காலில் ஸ்ரீ சக்கரம் இருக்குது. கரூர் அலங்காரவள்ளி அந்த சிலைக்கு கீழே ஸ்ரீ சக்கரம் வச்சுருக்காங்க. இது இல்லாமல் ஒவ்வொரு சிலை எங்கே இருக்கிறதோ அந்த சிலைக்கு கீழே ஸ்ரீ சக்கரம் வைப்பாங்க. இந்த ஸ்ரீ சக்கரம்னா என்ன சார், அதோட உண்மை அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவை நடத்துவது யார்? பிரதமர், ஜனாதிபதி. இவங்க ஒரு விஷயத்தை நம்ம கேட்கணும்னா என்ன பண்ணணும்? ஒரு விஷயத்தை வெளியிடணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அவங்கெல்லாம் எம்பியெல்லாம் கூப்பிட்டு கேட்கணும். அது மாதிரி தமிழ்நாட்டில் ஆளுநர் முதலமைச்சர் அவர் எம்எல்ஏ கூப்பிடணும். இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டு தான் ஆகணும். அப்போ ஸ்ரீசக்கரம் என்பது 33 கோடி தெய்வங்களுக்கும் 51 அதிதேவதைகள். அந்த 51 அதிதேவ பீஜ மந்திரத்தினுடைய அம்சம்தான் அந்த ஸ்ரீசக்கரம். அப்போ அது ஜெர்மனில் டொனஸ்கோப் என்ற கருவி எடுத்து மண்ணுக்குள்ளே பார்த்து அந்த ஆதி பிரணவத்தை அவங்க பிரணவத்தை அந்த டொனஸ்கோப் மூலியமாக சவுண்டு கொடுக்குறாங்க, உச்சரிக்கிறாங்க. உச்ச அந்த டொனஸ்கோப் கருவிங்கிறது உள்ளே வைக்கிறாங்க மண்ணுக்குள்ளே. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை உச்சரிக்கிறாங்க. ஆதி பிரணவத்தை சொன்னவுடன் அந்த டொனஸ்கோப் என்ற கருவியில் ஸ்ரீ சக்கரம் வந்துருச்சு. அப்போ ஆதி பிரணவத்துக்குங்கிற அந்த உடம்புல ஆதி என்ற இடத்தில்தான் ஸ்ரீ சக்கரம் இருக்கிறது. வெளியே பார்ப்பது எல்லாமே உள்ளே இருக்குங்க. அது வெளியே பார்க்கறது எல்லாமே மாயை. அது உள்ளே பார்க்கணும்னா ஒரு அதாவது அனுபவம் பெற்ற குருட்டு தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஆதி பிரணவத்தை சொல்ல சொல்ல உங்கள் உடம்புல ஸ்ரீ சக்கரம் வருகிறது. உங்கள் உடம்புலேயே எல்லா தேவதைகள் 56 இயங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நடக்க ஆரம்பித்து விடும். ஸ்ரீ சக்கரம் நம்ம உடம்பில் ஆதி உள்ளது. அந்த ஆதி உள்ள ஸ்ரீ சக்கரத்தை எப்படி செயல்பட செய்து எல்லா தெய்வங்களும் அனுகிரகம் கிடைக்க ஆதி பிரண வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் இவங்களுக்கு இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.